ஹாய் கைஸ், நீங்கள் ட்ரேடிங்கில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமா? அப்போ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. இந்த மூணு விஷயம் தெரிஞ்சுக்கின அப்புறம் உங்களோட ட்ரேடிங் ஸ்கில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடும். அது என்னென்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலேஜ். கரெக்டான நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். அதாவது மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கா டவுன் ட்ரெண்டில் இருக்கான்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் வந்து மார்க்கெட்டில் என்னென்னலாம் புதுசாக நியூஸ் வருது அந்த நியூஸ் எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். அப்புறம் உங்களோட டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கணும். அது இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா இம் இம்பல்சிவாக எடுப்பீங்க. அதாவது இப்போ மேலே போவோம் உங்களுக்கு தோணும், அதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுப்பீங்க. அந்த ட்ரேடு வந்து லாஸ்ட்டில் போக அதிக அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல் செட் பண்ணணும். இந்த மந்த்து ஃபுல்லாக நான் ட்ரேட் பண்ணி நான் இவ்வளோ சம்பாதிக்க போகிறேன்றதை முன்கூட்டியே நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரே நாளில் நான் பத்தாயிரம் பண்ணோம் பதினஞ்சாயிரம் பண்ணோம் அப்படின்னு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் வரும். அது மூலிமா நீங்கள் கண்டிப்பாக லாஸ் பண்ணுவீங்க. கிளியரான கோலை செட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுங்கள். மந்த் எண்டில் உங்களோட கோலை ஈஸியாக போய் ரீச் பண்ணிடலாம். மூணாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் லேர்னிங். கண்டினியூஸாக நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். மார்க்கெட்டில் என்னென்ன அப்டேட்லாம் வருது அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்ட்ராட்டஜியை லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி மார்க்கெட்டாக கூட நீங்களும் சர்வே ஆகணும். இந்த மூணு டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இதுதான் ஸ்டாக் ட்ரேடிங்கில் மூணு முக்கியமான டிப்ஸு. இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிஸ்க்கு யாருக்கா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.